இப்போ அது எடுத்தது பிற்பாடு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு இதாக தான் இருந்துச்சு, நிற்கவே இல்லை. இப்போ அது சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கக்குள்ள கொஞ்சம் மாதிரியாக இப்போ ஒரு வழி கம்மியாக இருக்குது. அவங்க சொன்ன மாரியே சாப்பாடு வகையெல்லாம் கரெக்ட் பண்ணி தின்னால கரெக்டாக இருக்குது. எஸ் சித்ரா, வயசு அறுபது. ஏன்னா இப்போ இந்த இதில் வந்து தான் ஆதார் கார்டில் ஐம்பத்தெட்டு என்னமோ போட்டிருக்கு. வயசு வந்து அறுபது தான். ஏன்னா அறுபதில் பிறந்தேன். அறுபது வயசு ஆகிடுச்சு. இப்போ ஆயிரத்தி அறுபது இல்லையா என்னமோ அவனா இப்போ அறுபது வயசு தான் நினைக்கிறேன். ஆனால் அவன் தானே வரும். முத முத ஊர் வலி தான் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் அது ஊசி போட்டு போட்டுக்கிட்டே இருந்தோம். ஊசி போட்டுக்கிட்டு இருந்தக்குள்ள வேறு டாக்டர் வச்சு காமிக்கலான்னு போனப்போ கேன்சர்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது கரண்ட்டு தான் கொடுக்க சொல்லணும்னு சொன்னாங்க. கரண்ட்டுக்கு போனாக்கா ஆள் கூட வரணுன்றாங்க. அதனால் ஆள் கூட வரணுன்னா யாரும் வர முடியாது, யார் யாரை கூப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அக்கா நாட்டு மருந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்கள கேட்டால் நான் வேணாம் வேணாம் என் கூட வா, நாங்கள் உனக்கு சரியாக போயிடும்னு சொன்னாங்க. அதனால் கூப்பிட்டு இங்கே சென்னைக்கு வந்தோம். அங்கே தான் ட்ரீட்மெண்ட்டு எட்டு மாதமாக சாப்பிட்றோம் மாத்திரை. அதான் இப்போ அந்த டாக்டர்கிட்ட போனதுனால தான் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸ்கேன் ஸ்கேன் தான் எடுத்தாங்க ஃபஸ்ட்டு. ஸ்கேனில் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அந்த டாக்டர் வந்து நீ கரண்ட்டு தான் கொடுத்து கொடுக்கணும், கீமோ ஊசின்னு போடுவாங்க, அது ஒரு கே தெரப்பி மாரி தான், பயப்படலாம் தேவையில்லைன்னாங்க. இருந்தாலும் ஆள் கூட வேணுங்கிறதுனால யாரும் வராதனால நான் இப்போ எட்டு மாதமாக மா நாட்டு மருந்து தான் சாப்பிட்றேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் வயிறு வலி குறைஞ்சிருக்குது. இன்னும் இருக்குது வயிறு வலி அப்பப்போ வரும். அப்புறம் அப்படியே இது இளநியும் ஜூஸு அதெல்லாம் குடித்தா கொஞ்சம் மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் மாத்திரை இன்னும் ஒரு நாலு மாதம் திங்க நாலு மாதம் திங்க சொல்லியிருக்காங்க. தின்னா சரியாக போயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே அவர் கடவுள் தான். நான் இதேமாரியே பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி வ நான் செய்கிறது? வலி குறைய மாட்டேங்குது. குறைஞ்சிருக்கு, குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைஞ்சிருக்கும். நீங்கள் இன்னும் நாலு மாதம் தொடர்ந்து சாப்பிடுங்க. காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா காரம் இல்லாமல் நல்லா சாப்பிடுங்க, நல்லாயிரும். அதுமாரி தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க. வலிக்குதுன்னு அப்பப்போ ஊசி போடுவேன். ஓர் வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு மாத்திரை போடுவேன், ஊசி போடுவேன். அதனால தான் இன்ஃப ப இதாகி இதுமாரி கேன்சரில் கொண்டாந்து விட்டுருச்சுன்னு டாக்டர் சொன்னார். மெடிக்கல்லையும் போடுவேன். அப்புறம் முடிஞ்சாலும் ரொம்ப ஓவராக இருந்தால் டாக்டர்கிட்டையும் போவேன். அதுதான் பாதிச்சிச்சுன்னு டாக்டர் திட்டினார். மெடிக்கலில் தான் அதிகம் மாத்திரை, மெடிக்கல் மாத்திரை, ஊசி அப்பப்போ கூப்பிட்டா வந்து வந்து போட்டுருவாங்க வீட்லையே. நம்ம நடக்கணுமேனு சோம்பேறி அப்படி விட்டுறது. இப்போ அது எடுத்தது பிற்பாடு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு இதாக தான் இருந்துச்சு, நிற்கவே இல்லை. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கக்குள்ள கொஞ்சம் மாதிரியாக இப்போ ஒரு வழி கம்மியாக இருக்குது. அவங்க சொன்ன மாரியே சாப்பாடு வகையெல்லாம் கரெக்ட் பண்ணி தின்னால கரெக்டாக இருக்குது. காரம் சேர்ந்தா காரம் மட்டும் எப்பயுமே உதவாதாட்டுக்கு. காரம் இல்லாமல் தான் சாப்பிட்ணும். காரம் சாப்பிட்டா தானாகவே வர்றது வர வலி கூட வந்துடும். காலையில் மோர் எடுத்ததுமே மோர் குடிச்சிருவேன். இல்லையா சாப்பாடு வடிக்கிற கஞ்சி கொடுத்து முன்ன குடிச்சிருவேன். அப்புறமேலே குழம்பு சாப்பாடு, தோசை, இட்லி நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ கரெக்டாக சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிடுவேன். மூணு வேளையும் சாப்பிட்டு, ரெண்டு வேளை சாப்பிட சொன்னதை இப்போ மூணு வேளையும் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேவா?